ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாராவி வந்திருக்கோம். தாராவியில் எங்களுக்கு ஊருக்கு ஒரு கட்டில் வாங்கி அனுப்பணுங்கிறக்காக இப்போ வந்திருக்கோம். நம்ம இப்போ தாராவியில் சின்னதாக தான் கடை இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்காக தான் அந்த வீடியோ. எல்லோரும் பார்த்து லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, இதெல்லாம் என்னதுன்னு தெரியல, இருந்தாலும் உங்களுக்காக எடுத்து போடுங்க. பாருங்க, சின்ன பீரோ பாருங்களேன், ஒரு என்னையோட ரொம்ப குட்டை பீரோ. இதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்க. ஸ்டூலு, அப்புறம் இதெல்லாம் இந்த டிவி ஸ்டாண்டு மாதிரி நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை தான்.
ஆமாம், நம்ம கடை பாருங்க. சேர்லாம் நிறைய வெளியே அடுக்கி வச்சிருக்காங்க.
அப்போ அதில் இருக்கிறது அவங்க கடை தான். ஆனால் அது வந்து அதில் பீரோலாம் இருக்கு நிறையா.
ம் ம் இந்த கடையில் வந்து எல்லாரும் ஜா தாராவியில் வாங்கினா வாங்குங்க. சரி, பார்க்கலாம் வாங்க உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இந்த ட்ரா மாதிரி வரும் கட்டில் பாம்பேயில். நம்ம ஊர் சைடில் கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் ஊருக்கு இதெல்லாம் வாங்கி அனுப்புவோம். இதெல்லாம் வந்து சோஃபா செட்டு மாதிரி தெரியும், ஆனால் உள்ள பொருள்லாம் வச்சுக்கலாம் அந்த மாதிரி கட்டில் இது வந்து. பாரு கபோர்டை பாருங்க, மார்பிள் கல் மாதிரி தெரியும், ஆனால் இது எல்லாமே கபோர்டு தான். அழகா இருக்கு பாருங்க எல்லாமே.
சாமி வைக்கிறதும் இருக்கு மேலெல்லாம் இருக்கு பாரு நிறையா சாமி.
ஆமாம், சாமி வைக்கிறது மேலே எல்லாமே இந்த சாமி வைக்கிறது எல்லாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஃபுல்லாக பாருங்க, லைன் ஃபுல்லாகவே கபோர்டு தான். இதான் கடை ஓனர், அதில் நிற்கார்ல அவர் தான் கடை ஓனரு. பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு பீரோ காமிக்க பாருங்களேன். நம்ம ஊர் பீரோவுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. ஆனால் தூரமாக இந்த எடுக்க முடியல, சின்ன கடை.
இங்கே பார்த்தீங்களா?
பாருங்க, இந்த கபோர்டை பாருங்க. இதை தான் மெயினாக காமிக்கணும்னு நினச்சிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி.
இது ஸ்பெஷல்
இதில் பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கபோர்டு மாதிரியும் வச்சுக்கலாம்.
பீரோ. சாவி அன்லாக் பண்ணுங்க.
பாருங்க, இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுக்கலாம்.
மூணு ஒரு விஷயத்துல.
இதில் வளையல் தொங்க போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம எல்லாம் லிப்ஸ்டிக் எல்லாம் வச்சுக்கலாம்.
கீழே டிராவர் இருக்கு.
ட்ராலாம் இருக்கு பாருங்க, ட்ராலாம் இருக்கு, ட்ராலாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை மூடிட்டோம்னா கபோர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கபோர்டாவும் திறக்கலாம். கபோர்டுக்குள்ளேயும் டிராவர் லாக்கர்லாம் இருக்கு.
ஆ, எல்லாமே இருக்கு. அழகா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அப்புறம் இது ஸ்டீல் கட்டில், இது பாருங்க, ஸ்டீல் உள்ள கட்டில். இது எல்லாமே அழகா இருக்குங்க. அப்படியே சுற்றி வர எடுத்து எடுத்து வந்துடும். இது பாருங்க, ஸ்டீல்ல இருக்கு பாருங்க.
இதுக்குள்ளேயும் பொருள் வச்சுக்கலாம், திறந்துக்கலாம்.
இதுக்கு உள்ள பொருள் ட்ராமாய் திறந்து பொருள் வச்சுக்கலாம். எல்லாம் அழகான இது சோஃபா செட்டு மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் உட்காந்து எல்லா இதையும் எடுத்துக்கலாம்.
இது வந்து கப் சோஃபா பெட்.
ஃபுல்லாக கபோர்டு பாருங்க.
இது சோஃபா மாதிரி வச்சுக்கலாம், பெட் மாதிரியும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போன பிறகு ரிவ்யூ பண்ணி காமிப்போம் உங்களுக்கு.
ஆமாம், ஃபுல்லாக அழகழகா.
இது மார்பிள் கபோர்ட்.
இது ஒரே கபோர்டு தான் பார்த்துக்கோங்க, ஒத்தையா இருக்கிற மாதிரி. இதை காமி
இங்க வந்து மார்பிள் கபோர்டை காமி.
ज़्यादा यूज नहीं होगा।
பாருங்க, ஒத்தையாக இருக்கும் பார்த்துருங்க. நம்மளுக்கு ரெண்டு தான் இருக்கும்ல, இது ஒரே கப்போர்டு பாருங்க. இப்படி ஆமாம், சின்னதாக வச்சுக்கிற மாதிரி சிம்பிளாக.
பேச்சுலர்ஸ். இது அதை கம்மி.
கைப்பிடிலாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அழகாக இருக்குது பாருங்க. தூரமாக இருந்து எடுக்க முடியாது, சின்ன சின்ன கடை, இந்த சின்ன கடை பார்த்துருங்க. அதனால ரொம்ப உட்காந்து ஃபுல்லாக காமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அவர் அப்படியே இங்கே இருங்க, இங்கே இருந்து மார்பிள் கபோர்டு பாருங்க,
है कि नहीं? गाँव में कितने बेड है, डायरेक्ट आएगा शाम को सोएगा, दिन भर कितना भी घूमेगा, बाहर ही घूमेगा उधर।
அழகா இருக்கு. ஒரு நாள் இது இன்னொரு வீடு வாங்கி தான் வாங்கணும் போல. இதெல்லாம் வாங்க முடியாது.
எல்லாமே அழகாக இருக்குன்னு,
இதெல்லாம் அழகா இருக்குல்ல.
எல்லாமே அழகாக இருக்குது. ஒத்தையாகவும் இருக்குது. ஒரு சைடு இவ்வளோ இவ்வளோ தான் வரும் இந்த கபோர்டு. அழகா இருக்கு.
எங்கள் அம்மா அளவு தான்.
ஆமாம், இப்படி இருந்தாலும் இவ்வளோ தான் அழகு கபோர்டு, அழகா இருக்கு. யாரெல்லாம் வேணுமோ தாராவியில் இந்த கடையில் வந்து ஆர்டர் கொடுத்துடுங்க. திறந்து காமிக்காங்க பாருங்க. இதான் இப்படி தான் திறந்து வரும். ரெண்டு பெட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்றத்துக்கு இதில் போட்டு உள்ள பொருள் வச்சுக்கலாம்.
படுத்துனா
இதான் கட்டிலோட இது. இது பாருங்க, இது மூணு அடுக்கு இருக்கும்.
மூணு அடுக்கு இருக்கும், ஆனால் ஒரு தான் ஸ்டோரேஜ் பாக்ஸு.
ஆனால் நாலு பேர் படுக்கிற மாதிரி. ஒன்று ஸ்டோரேஜ், ஒன்று இது. இது இந்த கட்டில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கட்டில் வேணும்னா இந்த இடத்துல வந்து கட்டில் வாங்கிட்டு போங்க. என்னடா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் அங்கேருந்து வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. அதனால தான் அடுத்த நாள் எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. கட்டில் வேணும்னா அந்த இடத்துல போய் கட்டில் எடுங்க. ஸ்டீல் கட்டில்லாம் நல்ல நல்ல கட்டில் நல்லா செஞ்சு தராங்க. நமக்கு எவ்வளோ அளவு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க செஞ்சு தர்றாங்க. பீரோ எல்லாமே நல்லா இருக்குங்க இப்போ எடுக்கிறதுக்கு. நாங்களும் எடுத்திருக்கோம், நீங்களும் எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.